Hello friends, welcome to Ammulu Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மீல் மேக்கர் வச்சு கிரேவி தான் செய்ய போகிறோம். இது சப்பாத்திக்கு, வெறும் சாதத்துக்கு, எதுக்கு வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கால் லிட்டர் அளவுக்கு மேலே தண்ணி எடுத்திருக்கேன். அதை இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சு தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் மீல் மேக்கர் வந்து சின்ன சைஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் பெரிய சைஸ் கூட எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். இப்போ தண்ணி கொதிச்சு வரட்டும். ஒரு அரை ஸ்பூன் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியிலேயே போட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்க மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும், ரொம்ப நேரம் தேவையில்லை. ஏன்னா இது வந்து சின்ன சைஸ் தான். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிக்கலாம். இன்னும் இந்த மாதிரி வடிகட்டிட்டு இதில் வந்து பச்சை தண்ணி வந்து ஊற்றி நல்லா கொஞ்சம் அந்த மேலே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றிக்கோங்க. இதை அப்படியே வடிகட்ட விட்டுறலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு நான் தோசை டீயில் வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து வானொலியில் கூட ஃப்ரை பண்ணி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து சட்டி சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்சு வடித்து வச்சுருக்க அந்த மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம்.
அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம இதை வந்து வேக வைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இதில் உப்பு சேர்க்க தேவையில்லை. உப்பு சேர்க்காமலே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு தண்ணி இல்லாமல் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சட்டி சூடாகட்டும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சு ஆறு பல் முந்திரி, ஒரு மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சின்ன சைஸ் பட்டை ஒன்று, பிரியாணி இலை. இப்போ வந்து நம்ம தாளிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாதி அளவு இப்போ பார்த்திங்கன்னா பாதி அளவு எண்ணெயும் பாதி அளவு நெய் சேர்த்துக்கோங்க. பட்டர் இருந்ததுனாலும் நீங்கள் பட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து இந்த பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா முந்திரி பருப்பெல்லாம் செவந்து வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இது கூட பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக அரை ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த டைம்லேயே நம்ம கிரேவிக்கு தேவையான மூணு தக்காளி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்தாச்சு. இதுக்கு இப்போ தேவையான மசாலா சேர்த்துடலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. கறி மசால் பொடி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி விட்டுருங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசாலாலாம் ஒன்று சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் மசாலாவோட மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து இது வேகிறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கிரேவியாக வே வரணுங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வந்ததுனாவே, ஏற்கனவே நம்ம வறுத்து தான் வச்சுருக்கோம், அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துச்சுனாவே போதும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுருங்க. தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க, கம்மியாக இருந்துச்சுன்னா. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மல்லி இலை தூவிக்கலாம். உங்களுக்கு இந்த அளவே போதும் கிரேவி வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. இல்லாட்டி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கெட்டின்னு ஆகிற வரைக்கும் விடுங்க. நான் வந்து இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வர வரைக்கும் விட போகிறேன். அதனால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுடலாம். நீங்கள் அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க, தேவையான அளவு கெட்டி ஆயிடுச்சா என்னன்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து உங்களுக்கு சப்பாத்திக்கு ச சைடிஷாக சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா சுவையான மீல் மேக்கர் கறி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த டிஷ் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.